நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 40 திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்ற நிலையில் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிப்பது, வெற்றிக்காக பாடுபட்ட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிப்பது, அதே போன்று கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா என முப்பெரும் விழா நாளை மாலை 4 மணி அளவில் கோவை அவினாசி சாலையில் கூடிய கொடிசியா மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும், அதே போன்று 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்க இருக்கின்றனர். இதனையடுத்து விழாவுக்கான மேடை மற்றும் பந்தல் இருக்கைகள் அமைக்கும் பணியானது மிக தீவிரமாக நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக கோவை அவினாசி சாலையில் கொடிசியா மைதானத்தில் கடந்த 3 நாட்களாக இந்த பணிகளானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மேடையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதே போன்று 40 எம்பிக்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் அமர்வதற்காக 60 முதல் 80 நாட்கள் வரை அமைக்கப்பட உள்ளன. இதற்காக பிரம்மாண்ட மேடையானது தற்போது தயார்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று மேடைக்கு முன் வரிசையில், அதாவது அமைச்சர்கள் மற்றும் அதன் பின்வரிசையில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அமரும் வகையில் தொண்டர்களுக்காக மட்டும் கிட்டத்தட்ட 30,000 முதல் 50,000 வகையான இருக்கைகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கலைஞர் நூற்றாண்டு விழாவையும் 101வது ஆண்டு துவக்க விழாவையும் நினைவு கூறும் வகையில் மேடையில் நிறுவுவதற்கு சுமார் 8 அடி உயரத்தில் கலைஞர் கருணாநிதியின் இரண்டு திருவுருவ சிலைகளையும் தயார் செய்யப்பட்டுள்ளன. இதே போன்று ஏராளமானோர் இந்த விழாவுக்கு வருவார்கள் என்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதும் பாதுகாப்புக்காகவும் தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களுக்கும் இருந்தும் கூட 10,000க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்ட உள்ள நிலையில் விழா மேடைக்கு அருகிலேயே காவல்துறையின் சார்பில் தற்காலிக கட்டுப்பாட்டு அறை ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தற்போது இரவு நேரம் ஆகி கூட தற்போது அமைச்சர்கள் முத்துசாமி, அதே போன்று ஏவா வேலு, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக துணை பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய ஆர் ராசா உள்ளிட்டோர் தற்போது நேரடியாக ஆய்வு செய்வதை பார்க்க முடிகிறது. இதற்காக தற்போது இந்த பணிகளானது 75% மேல் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது இந்த பகுதி முழுவதுமாக விழாக்குளம் கொண்டது போல் ஜொலிக்கிறது. குறிப்பாக வண்ண விளக்குகள் மற்றும் அதே போன்று கலைஞர், அதே போன்று பெரியார், அண்ணா, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோருடைய விளக்குகளுடைய உருவங்கள் பொறிக்கப்பட்டு இந்த பகுதி முழுவதும் முழுமையாக ஜொலிப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் கட்சியினரும் இந்த இடங்களில் நேரடியாக பங்கேற்று தங்களது பணிகளை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேருக்கு மேல் அமரக்கூடிய அளவில் இருக்கைகளான அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் பயன்படுத்தப்படுவதற்காக அதே போன்று அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் நீர் உள்ளிட்டவை வழங்குவதற்காக தனி கவனம் செலுத்தப்பட்டு அதற்காக முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விழாவுக்கு வருபவர்கள், அதாவது விழாவுக்கு வருவதன் காரணமாக மொத்தமாக, அதாவது அவினாசி சாலையில் மொத்தம் பேக்கு
கோவையில் நாளை நடைபெறவுள்ள திமுக முப்பெரும் விழாவிற்கான முன்னேற்பாடுகள் குறித்த விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.